இந்த அஇஅதிமுக கட்சி படுற பாடு இருக்கே, அப்பப்பா நினைச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இறந்தாலும் இறந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த கட்சி வந்துட்டு உடையும் சொல்லிட்டு பல அரசியல் வல்லுநர்கள் சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ நிலைமை வந்து நின்றுட்டு இருக்குங்க. ஆமாங்க, அதாவது மக்கள் வந்துட்டு பல பேர் தங்களுடைய எதிர்ப்பை வந்துட்டு காமிச்சு வந்துட்டு இருக்காங்க அஇஅதிமுகவின் கட்சியிலேயே. அதாவது தற்போது அஇஅதிமுக கட்சியே வந்துட்டு யாருக்கு சொந்தமானது அப்படின்ற ஒரு குழப்பமே ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் என்னன்னா நம்மளுடைய ஓபிஎஸ் o panneerselvam அவர்கள் வந்துட்டு அஇஅதிமுக கட்சியும் இரட்டலை சின்னமும் எனக்கு தான் சொந்தம், மதுசூதனனும் என்கிட்ட தான் இருக்காங்க அப்படி இப்படின்னு வந்துட்டு கொஞ்சம் சவுண்ட்லாம் சொல்லி வந்துட்டு இருக்காரு. மற்றொரு பக்கம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா sasikala வந்துட்டு ஜெயிலில் உட்காந்துட்டு தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா டிடிவி தினகரன் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா அஇஅதிமுக கட்சி எனக்கு தான் சொந்தம், எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு எங்க கிட்ட தான் இருக்காரு, கட்சியின் முதலமைச்சர் எங்க கிட்ட தான் இருக்காரு, கட்சியும் இரட்டலை சின்னமும் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதுல அதிகமா பாதிக்கப்பட்டு இருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தொண்டர்கள் தாங்க. அம்மா அவர்கள் இருந்த கொஞ்ச நாள்லயே வந்துட்டு தொண்டர்கள் எல்லாமே வந்துட்டு டி நகர்ல இருக்க deepa வீட்டு வாசலுக்கு போயிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. அதாவது அம்மாவின் உருவத்தில் இருக்கும் அம்மாவின் ரத்த சொந்தமான நீங்க தான் வந்துட்டு அஇஅதிமுக கட்சியை வந்து தலைமை ஏற்று நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டாங்க. இதனால கட்சியை வந்துட்டு மூன்றா உடைஞ்சிருக்கு. அஇஅதிமுக கட்சியில எம்எல்ஏக்கள் மட்டும்தான் வந்துட்டு இப்போ டிடிவி தினகரன் பக்கம் இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அஇஅதிமுகவின் விசுவாசிகள்லாம் வந்துட்டு நம்மளுடைய panneerselvam பக்கம் இருக்காங்க. அதுக்கப்புறமா தொண்டர்கள் வந்துட்டு deepa தான் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு அங்க போயிருக்காங்க. அதனால தற்போது வர இருக்கும் உள்ளாட்சி தேர்தலில் வந்துட்டு அஇஅதிமுகவின் கட்சியோட ஓட்டு வந்துட்டு மூன்றா பிரியத்துக்கு பல வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா எம்எல்ஏவின் ஆதரவாளர்கள் எல்லாருமே வந்துட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக பேசிட்டு இருக்காங்க. நம்மளோட panneerselvam த்துக்கும், அதாவது மதுசூதனன் இவங்கெல்லாம் வந்துட்டு panneerselvam த்துக்கு ஆதரவாக பேசிட்டு இருக்காங்க. இது அதுக்கப்புறமா வந்துட்டு கடைக்கோடி தொண்டர்கள் எல்லாமே வந்துட்டு deepa பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இதனால 1.5 கோடி இருக்க அஇஅதிமுகவின் தொண்டர்கள் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி ஓட்டு வந்துட்டு மூணா பிரியத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இதன் மூலம் உள்ளாட்சி தேர்தலில் அஇஅதிமுகவின் ஓட்டு விழுக்காடு ரொம்பவே குறைஞ்சுதான் காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வல்லுநர்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எது வந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.